வணக்கம், இது T N P S C exam voice. T N P S C group two group four தேர்வுகளுக்காக நம்ம வந்து ஒரு பிக் டாபிக் பிளேலிஸ்ட் அப்படிங்கிற பேரில் முதல் ஒரு டாபிக் பார்த்துட்டு இருக்கிறோம். அதாவது நிறைய தலைப்புகள் இருந்தாலும் அது எல்லாமே தொடர்புடைய தடை தலைப்புகளாக மாற்றி தலைப்புகளோட எண்ணிக்கையை குறித்து இவ்வளோ தான் நம்ம T N P S C படிக்கணும், ஆனால் இதே வந்து ஆழ்ந்து படிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் ஏற்படும் வகையில் தொடர்புடைய தலைப்புகளை ஒன்றா சேர்ந்து ஒரு பிக் டாபிக் பிளேலிஸ்ட் அப்படின்னு கிரியேட் பண்ணி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதன் மூலம் நமக்கு வந்து கிடைக்கக்கூடிய தலைப்புகள் எண்ணிக்கை குறைவாக இருக்கும்பொழுது படிக்கக்கூடிய ஆர்வம் அதிகமாகும். அந்த வகையில் பாரதியார், பாரதிதாசன், சுரதா ஆகிய மூவரையும் சேர்த்து நம்ம வந்து முதல் தலைப்பாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பாரதியார், பாரதிதாசன், சுரதா பற்றி பள்ளி பாட புத்தகங்கள் இருந்த வரைக்கும் ஓரளவுக்கு பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா நம்ம எவ்வளோ தான் பள்ளி பாட புத்தகங்களை பார்த்துருந்தாலும் அதில் வந்து இப்படிலாம் வந்து கேள்விகளை நம்ம அணுகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா எங்கேருந்து கிடைக்கும் அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல தான் கிடைக்கும். அந்த வகையில் பாரதியார் அவர்களுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இதுவரை கேட்கப்பட்ட மேக்ஸிமம் இதற்கு மேலே எந்த தேர்வுகள் இருக்குமா அப்படின்னு தெரியல, அந்த அளவுக்கான T N P S C தேர்வுகளையும் அதே மாதிரி இதுவரைக்கும் நடந்த T N T E T தேர்வுகளிலும் இருந்து பாரதியார், பாரதிதாசன், சுரதா பற்றிய கேள்விகள் எங்கே இருக்குங்கிறத எடுத்து அதை வந்து ஒரு பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு நம்ம சொல்கிறோம். இந்த மூலமாக நமக்கு வந்து இப்படிலாம் வந்து ஒரு கேள்விகள் கேட்பாங்க, நம்ம படித்ததையும் தாண்டி சில நுணுக்கமான விஷயங்களை படிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு பதிவு தான் இது. அந்த வகையில் முதல் இதை வந்து பாரதியாரையும் அதுக்கப்புறம் பாரதிதாசன், சுரதா அப்படின்னு சொல்லிட்டு மூணு தலைப்பில் பார்க்குற மாதிரி இருக்கும். முதல் டாபிக் வந்து பாரதியார். பாரதியோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் முதல் கேள்வி, பாரதியார் பாடிய பாடல்கள் ஒன்று என்னன்னா, பாரதியார் வந்து கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் இதெல்லாம் பாடியிருக்காரு. அந்த வகையில் வந்து குயில் பாட்டு அப்படிங்கிறது பாரதியார் பாடிய பாடல்கள் ஒன்று. இப்போ குடும்ப விளக்கு யார் எழுதுனா, குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு இதெல்லாம் வந்து பாரதிதாசன். மருமக்கள் வழி மாண்பியம் யாரு? மருமக்கள் மாண்பியம்ங்கிறது மணமக்கள் யாரை வழிபடுவார்கள் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அப்படின்னா விநாயகர், தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் தான் மருமக்கள் வழி மாண்பியம் அப்படிங்கிற நூலை இயற்றியவர். சீரா புராணம் அப்படின்னா யார், அந்த நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா, சீர்லினாலும் உருமணும். ஒரு விஷயம் வந்து ஒரு புலி வந்து சீர்லினா கூட உருமும், அதனால உமறு புலவர் அப்படிங்கிறது தான் சீரா புராணத்தை இயற்றியவர். அடுத்த கேள்வி, கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பாட வேண்டும், இதை பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார் தான். காணி நிலம் வேண்டும் அப்படிங்கிற அந்த பாடலில் அந்த கத்தும் குயிலோசை அப்படின்னு வரும். கத்தும் குயிலோசைங்கிறது இதில் மட்டும் வராது, அது வந்து மரபு வலு அப்படிங்கிற வரும். பெரும் பெரும்பாலும் வந்து குயில் வந்து கூம் அப்படிங்கிறது சரியான ஒரு மரபு ஒலி. அந்த வகையில் கத்தும் அப்படிங்கிறது இவருடைய மரபு வலுவாக எடுத்துக்கலாம். இது வந்து காணி நிலம் வேண்டும் அப்படிங்கிற அந்த பாடலில் இடம்பெற்ற ஒரு வரிகள் தான் இது. அடுத்த கேள்வி, நெஞ்சை எல்லாம் சிலப்பதிகாரம் என்று பாடியவர், சிலப்பதிகாரத்தை பற்றி பாடினது வந்து பாரதியார். இது வந்து குழந்தைகளுக்கான புதிய ஆத்திச்சூடி அப்படிங்கிறது குழந்தைகளுக்கான ஒரு நீதி நூல். கண்ணன் பாட்டும் அதே மாதிரி தான், பாப்பா பாட்டும் அதே மாதிரி தான். இப்போ குழந்தைகளுக்கான ஒரு நீதி நூல்கள் அப்படிங்கிறது புதிய ஆத்திச்சூடி. அடுத்த கேள்வி, புது நெறி கண்ட புலவர் என்று யாரை யார் போற்றினார் அப்படின்னா வள்ளலார் தான் புது நெறி கண்ட புலவர். அவரை வந்து பாரதியார் அது மாதிரி போட்டிருக்கிறாரு. அது வந்து நம்ம வள்ளலார் பாடம் படிக்கும் பொழுது அந்த பாரதியாருடைய தொடர்பு அதில் வரும். புது நெறி கண்ட புலவர் அப்படிங்கிறது வள்ளலார் நமக்கு தெரியும். வள்ளலாரை யார் போற்றினார் அப்படிங்கிறது பாரதியார் என்பவர் தான். அடுத்த கேள்வி, கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என பெருமைப்படுபவர் அவரும் பாரதியார் தான். அப்போ பாரதியார் கம்பனை பற்றி என்ன சொல்றார் அப்படின்னா, கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான். இந்த கேள்வி திரும்ப திரும்ப வர மாதிரி இருக்கும். கம்பன் இசைத்த க கம்பன் வீட்டு கட்டுதறியும் கவி பாடும். அப்போ என்ன என்ன ஒரு இது, இளம் வயதிலேயே கவிதை எழுதக்கூடிய, கிட்டத்தட்ட பதினோரு வயதிலேயே தன்னோட கவிதை பயணித்து தொடங்கியவர் பாரதியார். அந்த வகையில் கம்பன் இசைத்த கவியெல்லாம் அப்படிங்கிற அளவுக்கு அவரோட பாரதியாரோட பாடல்கள் இருக்கும். அடுத்த கேள்வி, சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் அப்படின்னா சந்திர மண்டலத்தியல், சந்திர மண்டலம் அப்படிங்கிறத வர சந்திர மண்டலத்தியல், அதாவது வானியல்ல சந்திர மண்டலத்தியலும் நம்ம கண்டு தெளிவோம் அப்படிங்கிற ஒரு பாரதியார் தான் அது மாதிரி பாடியிருக்காரு. இந்த பாடலோட வரியை பார்த்தா நமக்கு தெரியும். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் அப்படின்னா வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவும் அந்த பாடல், அது ஒரு பெரிய பாடல். அந்த பாடலில் வர ஒரு பகுதி இது. பழைய புத்தகத்தில் இது இருக்குது. ஆனால் பழைய புத்தகத்தில் இந்த ஒரு பகுதி மட்டும் கட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதில் வந்து மந்திரம் கற்போம் வினை தந்திரங்கள் கற்போம், வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம், சந்தி திருப்பிற்கும் சாத்திரம் கற்போம் அப்படிங்கிற அந்த ஒரு நாலு வரி எடுத்திருக்காங்க. அதற்கு என்ன காரணம்னா அந்த மந்திர தந்திரங்கள்லாம் கற்போம்னு சொல்லிட்டு பள்ளி மாணவர்களிடையே கொண்டு வரக்கூடாது, அதே மாதிரி சந்தி திருப்பிற்கும் சாத்திரங்கள் கற்போம் அப்படிங்கிறதும் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த ஒரு வரியை பழைய புக்கிலேருந்து எடுத்திருக்காங்க. இருந்தாலுமே சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் அப்படிங்கிறது பாரதியாரோட ஒரு பாடல் வரி. அடுத்த கேள்வி, கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான். இது திரும்ப திரும்ப வரும், திரும்ப திரும்ப இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். திரும்ப திரும்ப கேட்குறாங்க, திரும்ப திரும்ப கேட்குறாங்கிற மாதிரி இல்லை, இது ஒரு முக்கியமான ஒரு வரி. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படிங்கிற ஒரு பாரதியார் தான். அடுத்த கேள்வி, நாடும் மொழியும் நமதிரு கண்கள். இதுவும் அவருடைய மிக முக்கியமான ஒரு கூற்று. ஏன்னா பாரதியாரை பொறுத்த வரைக்கும் நாட்டு விடுதலை கவிதை, பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் தமிழ் கவிதை, அப்படி தான் நம்ம பிரிச்சுக்கணும். அந்த வகையில் நாடும் மொழியும் நமது கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்தவரே பாரதியார் தான். அதனால் தாராளமாக அவரை சொல்லலாம். அடுத்த கேள்வி, பாரதன் குயில் பாட்டில் பாடும் பாடல் வரிகளை கண்டறிக அப்படின்னா குயில் பாட்டுங்கிற பாட்டை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த குயில் பாட்டில் வார்த்தை தவறிவிட்டாய் அடி கண்ணம்மாலாம் குயில் பாட்டில் வரல. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் கேள்வி. இது பாரதியாரோட பாடல்கள் கொடுத்துருக்கிற புது புத்தகம் பழைய புத்தக பாடத்தில் குயில் பாட்டில் இந்த வரி எதுவும் கொடுக்கல. மற்ற பாரதியாரோட கருத்துக்கள் குறிப்புகள் எங்கேயாவது பாட புத்தகத்தில் இருந்துச்சுன்னா இந்த வரி கொடுத்துருந்துருக்கலாம். அந்த வகையில் இது அங்கே பார்க்குறப்ப நமக்கு தெரியும். இதனோட விடை அப்படின்னு பார்த்தோம்னா பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா அப்படிங்கிறதான். குயில் பாட்டுனா குயிலை பற்றி ஒரு அந்த பாடல் வரிகள் தான் அது. அது அந்த பாட்டை முழுசாக பார்க்கும்பொழுது காட்டு நெடுவானம் கடலெல்லாம் விந்தையனில் பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் மிசை இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு குயிலும் மாடும் பேசிக்கிற மாதிரி அந்த ஒரு பகுதியில் அவர் கொடுத்துருப்பாரு. ஆக்சுவலாக இது வந்து முழுமையான நம்ம படித்து குயில் பாட்டை முழுமையாக படிச்சுலாம் அதில் அர்த்தம் எடுக்க முடியாது. ஏதாவது புக்கில் ஏதோ ஒரு இடத்துல இது கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம பார்க்கலாம். பார்க்குறப்ப உங்களுக்கு அது விளக்கமாக நான் சொல்கிறேன். அடுத்த கேள்வி, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவரும் பாரதியார் தான். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். சிலப்பதிகாரத்தை பற்றியோ கம்பரை பற்றியோ வரும் இதை நம்ம சிலப்பதிகாரத்தையும் இளங்கோவடிகளை பற்றி கம்பரை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது பாரதியார் கூற்று தனியாக நம்ம தெரிஞ்சுக்கணும். நெல்லை நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் அப்படின்னு பாடியவர் பாரதியார். அடுத்த கேள்வி, யாமறிந்த புலவர்களே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவரும் பாரதியார் தான். பாரதியார் குறைந்த வயதிலேயே நிறைய புலவர்களை அறிந்திருக்கிறார் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அவர் அறிந்த புலவர்களிலே கம்பனை போல் அப்படிங்கிறது பாரதியாரோட கூற்று. யாமறிந்த புலவர்களே யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிகள் இனிதாவது எங்கும் காணும் அப்படிங்கும் பொழுதும் பாரதியார் வந்து பல மொழிகளை கற்றிருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதே மாதிரி தான் யாமறிந்த மொழிகளிலே அப்படிங்கிற மாதிரி யாமறிந்த புலவரிலேயே அப்படிங்கிறதும் பாரதியாரோட கூற்றாக இருக்கலாம். பாரதியார் கூற்று தான் அது. அடுத்த கேள்வி, வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழி, வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே அப்படிங்கிற பாடல் தமிழை வாழ்த்தி பாடிய பாடல் அப்படிங்கிறது சரிதான். பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளதும் என்பதும் சரிதான். இதனை பாடியவர் பாரதிதாசன் என்பதுதான் தவறு. பாரதியார் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்பில் இடம்பெற்றிருந்தாவே இதனை பாடியவர் யாராக இருக்க முடியும்? பாரதியாராகத்தான் இருக்க முடியும். அந்த வகையில் கூற்று ஒன்று, கூற்று ரெண்டு சரி, கூற்று மூணு தவறு. ஆக்சுவலாக இந்த பாடல் வந்து எட்டாம் வகுப்பு நம்ம கொடுத்துருக்கிற பள்ளி பாடப்புத்தகத்திலே கடைசி வரி அது. வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழி, வாழ்க தமிழ்மொழி, இந்த பகுதி தான் அதில் கேள்வியாக கொடுத்துருக்காங்க. அதனால் பாடல்களையும் கொஞ்சம் சரியாக கவனிச்சிக்கணும். வானம் அறிந்தது அனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவை. இந்த வானம் என்ன அறிந்திருக்குதோ அத்தனையும் அறிந்து வச்சிருக்கிறது நம்ம வளர்மொழி, அது வாழியவை அப்படிங்கிற மாதிரி பாரதியார் பாடியிருக்கிற பாடல் அது. அடுத்த கேள்வி, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. இதனெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. இந்த வான் அப்படிங்கிறது மிக உயரியது. இதுதான் பாரதியாருக்கு ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு சொன்னது பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொல்லிட்டு வையகம் அப்படிங்கிறது வானம் அப்படிங்கிறது மேலனா வையகம் அப்படிங்கிறது கீழே. அந்த வகையில் வள்ளுவனை வள்ளுவன் தன்னை உலகினுக்கே அப்படின்னு சொல்லிட்டு வான்புகழ் அப்படின்னு சொன்னால் அது வந்து பாரதியார், வையகம் அப்படின்னு சொன்னால் பாரதிதாசன். அது பாரதிதாசன் படிக்கிற பார்க்கலாம். வான்புகழ் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அடுத்த கேள்வி, பாரதியார் இயற்றிய ஞானரதம் நூல் எந்த நூல் அப்படின்னா உரைநடை இலக்கியம். அதனால ஞாபகம் தெரியும். பாரதியார் பொறுத்த பொறுத்த வரைக்கும் சந்திரிகையின் கதை, கதைன்னு வந்தாலும் அது ஒரு உரைநடை நூல் தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி தராசு, அது ஒரு நாவல் மாதிரி தெரிஞ்சாலும் அது வந்து ஒரு உரைநடை இலக்கியம் தான். அதே மாதிரி தான் ஞானரதம் அப்படிங்கிறதும். இது மூன்றுமே உரைநடை இலக்கியம். எப்பவுமே நம்ம பார்த்துருக்கிறோம். சந்திரிகையின் கதை, தராசு, ஞானரதம், இது மூணுமே உரைநடை இலக்கியம் தான். அடுத்த கேள்வி, நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குழைத்தல் இமைப்பொழுதும் சோராது இருத்தல் என்று கூறியவர் யார் அப்படின்னா, இந்த நாட்டிற்குழைத்தல் இந்த வார்த்தை எப்பயுமே நமக்கு பாரதியார் வரும்பொழுது கவிதையும் நாடும் தான் பாரதியார், வேறு யாரும் கிடையாது அப்படிங்கிறதுனால பாரதியார் நம்ம குறிப்பிட்டுக்கலாம். நிறைய பேர் இந்த கருத்தில் சொல்லியிருப்பாங்க. நம்ம பாடத்தில் எது நம்ம ஹைலைட்டாக இருக்கோ அதானே பார்க்கணும், நம்ம ஆப்ஷன் எது ஹைலைட்டாக இருக்கோ அதையும் தானே பார்க்கணும். அடுத்த கேள்வி, நமக்கு தொழில் அதே தான், அதனால் பாரதியார் சி சுப்பிரமணிய பாரதியார்னு முழு பேர் கொடுத்துருக்காங்க, அது ரொம்ப முக்கியம், அதையும் பார்த்துக்கலாம். பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுத தொடங்கினார் அப்படிங்கிறது மிக முக்கியம். வசன கவிதைங்கிறது கவிதை மரபிலிருந்து மாறி யாப்பு கட்டுகளுக்கு அப்பாற்பட்டு எளிதில் புரிய வண்ணம் எழுதுறது தான் வசன கவிதை. அந்த வகையில் வால்ட் விட்மன், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், வால்ட் விட்மன் இவருடைய அந்த சாயலில் தான் இவர் வந்து வசன கவிதை எழுத ஆரம்பிச்சார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த கேள்வி, இது ஒரு பழைய கேள்வி, இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழு வந்த கேள்வி. ஓரூருக்கு ஒரு நாட்டுக்குரியதான ஓட்டைசான் நினைப்புடையர் அல்லர் அப்படிங்கிறது. ஓட்டைசானர்னா ஒரு ஓட்டைசான ஒரு குறுகிய மனப்பான்மை, இந்த ஊருக்கு தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி பாடினவர் கிடையாது பாரதியார், முழுமையான நாட்டுக்காக பாடினவர். இது இடம்பெற்றது ஆக்சுவலாக இந்த புகழ்வரட்சி வந்து பாரதிதாசன் பாரதியார் பற்றி புகழ்ந்துரைந்திருக்கலாம். பாரதியார் பற்றி சொல்லும் பொழுது அவர் வந்து ஒரு ஊருக்குரிய ஒரு கவிஞர் கிடையாது, ஒரு நாட்டுக்குரியவர். இந்த ஓட்டைசான் அப்படிங்கிற குறுகிய வட்டத்துக்குள்ள சிந்திப்பவர் கிடையாது, விசாலமாக சிந்திப்பவர் அப்படிங்கிற கருத்தை பாரதிதாசன் பாரதியாரை பற்றி சொல்லியிருக்கார். இங்கே கேட்டுக்கிற கேள்வி என்ன, இந்த ஒரு ஊருக்குரிய நாட்டுக்குரியதான ஓட்டைசான் நினைப்புடையவர் அல்லர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு சொன்னது யாருன்னா, யாரை சொல்லியிருக்காருன்னா பாரதியார் என்று குறிப்பிட்டவர் யார், பாரதியார் பற்றி குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா பாரதிதாசனை நம்ம சொல்லலாம். அடுத்த கேள்வி, யாமறிந்த புலவரிலே இப்போ ஏற்கனவே பார்த்துருக்கோம். யாமறிந்த மொழியிலேங்கிற மாதிரி யாமறிந்த புலவரிலேன்னு சொன்னாவே அது பாரதியாரை குறிக்கும். அடுத்த கேள்வி, வைரமுடைய நெஞ்சு வேண்டும். இதுவும் மிக முக்கியமான ஒரு கருத்து. இதனை கூறியவரும் பாரதியார் தான். ஏன்னா வைரமுடைய நெஞ்சு அப்படின்னாவே தமிழுக்கோ கவிதைக்கோ அந்த நெஞ்சு இல்லை, ஆனால் சமூக பிரச்சனைகளையோ அல்லது வந்து நாட்டை எதிர்த்து விடுதலைக்காக போராடுவதையோ நமக்கு வந்து அந்த நெஞ்சு உரம் வேண்டும் அப்படிங்கிற ஒரு தோரணையில் நம்ம இதை எடுத்துக்கலாம். அடுத்த கேள்வி, நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம்னு சொன்னாவே பாரதியார். அடுத்தது யாமறிந்த புலவரிலே அப்படின்னு சொல்லிட்டாவே பாரதியார் தான். அடுத்த கேள்வி, மறுபடியும் யாமறிந்த பாரதியார் தான். நாமார்க்கும் குடியெல்லும் எனும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என்று பாட தூண்டியதுன்னா பாரதியார் தான். நாமார்க்கும் குடியெல்லும் அப்படிங்கிற பாடல் வேற ஒருத்தர் இருக்கிறாரு. அதை வந்து கேட்டுட்டு அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அந்த பாடலை பாடியவர் யாருன்னா பாரதியார். இப்போ நம்ம இங்கிருந்து எடுத்துக்கலாம். அச்சமில்லை அச்சமில்லை என்று பாட தூண்டியது. அப்போ அச்சமில்லை அச்சமில்லை என்ற பாடல் யாருடையது? பாரதியாருடையது. இங்கே முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த நாமார்க்கும் குடியெல்லுங்கிற பாட்டு தேவாரத்தில் இடம்பெற்ற பாட்டு, திருநாவுக்கரசர் திருநாவுக்கரசர் எழுதிய பாட்டு. நாம் யாருக்கும் குடியெல்லாம் நமனை கண்டு அஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி வரும். நமனைனா வந்து நாம் யாருக்கும் குடியெல்லோம்னா நாமெல்லாம் யாருக்கும் அடிமை கிடையாது, நமனை கண்டு அஞ்சோம் அப்படின்னா யமனை கூட நான் கண்டு அஞ்ச மாட்டோம் அப்படிங்கிற அந்த தேவார பாட்டை பார்த்துட்டு தான், திருநாவுக்கரசருடைய தேவார பாட்டை பார்த்துட்டு தான் அச்சமில்லை அச்சமில்லைங்கிற பாட்டை பாரதியார் எழுதியிருக்கிறார். அடுத்த கேள்வி, இந்தியா விஜயா. இந்தியா விஜயாவே எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து பாரதியார் தான் ஞாபகம் வரணும். அந்த இதில் வெளியிட்டவர் பாரதியார். அடுத்தது பாரதிதாசன் வந்து குயில் அப்படிங்கிறதுல தான் வெளியிட்டிருப்பார். அடுத்தது அடுத்த கேள்வி, பாரதிக்கு மகாகவி என்ற பட்டம் கொடுத்தவர் யார் அப்படின்னா, இந்த கேள்விக்கு வந்து ஒரு சுருக்கமான பதிலாக கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பெரியார் தான். அந்த வாராங்கிறத வா ராமசாமியாக இருக்கலாம், ஈவேரா அப்படின்னு சொல்கிறோம்ல, இதனோ மாற்றி சொல்லிருக்காங்க. வாராங்கிறது ராம் பெரியார் தான் அந்த பட்டத்தை கொடுத்துருப்பாரு. மிக முக்கியமாக பாரதிக்கு வந்து மகாகவிங்கிற பட்டத்தை கொடுத்தவர் பெரியார். அதே வந்து பாரதிதாசனுக்கு புரட்சி கவி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தது யார்? அறிஞர் அண்ணா. குழப்பமே வராத மாதிரி சிந்திக்கணும். பாரதிக்கு மகாகவிங்கிற பா பட்டம் கொடுத்தது வாரா, அதாவது பெரியார். பாரதிதாசனுக்கு புரட்சி கவி அப்படிங்கிற பட்டம் கொடுத்தது அறிஞர் அண்ணா. மக்கள் கவி அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் இருக்கிறார். ஆனால் மக்கள் கவிஞர்னு சொல்லிட்டு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமா இருக்கிறார் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி சுரதாவுக்கு வந்து ஓமை கவிஞர் அப்படிங்கிற ஒரு பேர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு கிடையாது. கவியரசர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தையும் குன்றக்குடி அடிகளார் தலைமையில் நடந்த ஒரு ஒரு நிகழ்ச்சியில் கொடுத்துருக்காங்க. இந்த வேறுபாட்டை கொஞ்சம் நம்ம ஸ்பிளிட் பண்ணி பார்த்துக்கணும். அடுத்த கேள்வி, செல்லிதாசன் அப்படிங்கிறது தனக்கு தானே வச்சுக்கிறது புனை பெயர். அது அதை வந்து ஆக்சுவலாக பாரதியார் தான். அது செல்லிதாசன் அப்படிங்கிறது சுப்பிரமணிய பாரதியார் தான். இங்கே நிறைய பேருக்கு பாரதியார் சுப்பிரமணிய சிவாலாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வேற, சோமசுந்தர பாரதியாருங்கிற வேற, சுத்தானந்த பாரதியாருங்கிற வேற, இவங்க யாருமே கிடையாது. செல்லிதாசன் அப்படிங்கிறவர் நம்ம சுப்பிரமணிய பாரதியார் தான். அடுத்த கேள்வி, சீட்டுக்கவி எழுதியவர். சீட்டுக்கவிங்கிறதும் நம்ம பாரதியாரான ஒரு சிறப்பான கவிதை. சீட்டுக்கவி எழுதுவர் பாரதியார் தான். அடுத்த கேள்வி, நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா சிந்துக்கு தந்தை செந்தமிழ் தேனி புதிய அறம் பாட வந்த அறிஞன் மரம் பாட வந்த மறவன், இது எல்லாமே பாரதியார் தான் குறிக்கும். நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா அப்படின்னா இது இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். நீடுதுயில் நீண்ட காலம் வந்து யாப்புக்கு கட்டுப்பட்டு கடந்த கவிதைகளை மீட்க இவர் வந்து வசன கவிதைகளை இயற்றினார் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த கேள்வி, தற்கால தமிழகத்தின் விடிவெள்ளி அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். தற்கால தமிழக தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி அப்படின்னா அது பாரதியார் தான் குறிக்கும். ஏன்னா தமிழ் இலக்கியம் வந்து ஒரு புதிய ஒரு வெளிச்சத்தை பெறுவதற்கு பாரதியார் காரணமானார். யாப்புகளால் மட்டுமே கவிதை எழுத முடியும், அதன் வந்து அதை படிச்சிக்கிறதுக்கு ஓரளவுக்கு தமிழ் அறிவும் தமிழ் உணர்வும் தமிழ் உணர்வு மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னா பாரதியாரோட பாடல் கேட்டால் போதும். ஆனால் தமிழ் அறிவும் அந்த கற்றலும் இருக்கிறவங்க தான் யாப்புகளின் அடிப்படையில் உள்ள பாடல்களை பார்க்க முடியும். ஆனால் பாரதியார் அதையெல்லாம் உடச்சிட்டு எளியவர்களும் தமிழ் உணர்வு ஒருத்தருக்கு இருந்தாவே போதும் அவருடைய பாடல்களை உணர முடியும் அப்படிங்கிற ஒரு விடிவெள்ளியாக திகழ்ந்தவர் தான் பாரதியார். அடுத்த கேள்வி, நெஞ்சையெல்லாம் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு, இந்த தொடரை பாடியவதும் பாரதியார் தான். அடுத்தது அதே நெஞ்சையெல்லாம் சிலப்பதிகாரம், அதே கேள்விக்கு அதே பாரதியார் தான். இது வேற கொஸ்டின், இது வேற கொஸ்டின். அடுத்தது நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் அப்படின்னா பாரதியார் தான், நம்ம ஏற்கனவே பார்த்ததான் அது. அடுத்த கேள்வி, எளிய மக்களை நோக்கி கவிதைகளை திருப்பி, இப்போ நான் சொன்ன விளக்கம் சொன்னல, எளிய மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும், யாப்புகளை உடைத்து எளிமையான கவிதையை கொடுக்கணும், அதை கொண்டு வந்தவர் பாரதியார் தான். நாம் என்ன சொன்ன கருத்து அது. பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவனாயினும் நனி சிறந்தனவே என்னும் பாடல் யாருடையதுன்னா இதுவும் தேசிய கவி பாரதியாருடையது தான். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நாடு நாடு நாடு, இவர் தான் அவரோட பாரதியார். அடுத்த கேள்வி, இது ஏற்கனவே நம்ம பார்த்ததான். புதிய அறம் பாட வந்த அறிஞன், இதெல்லாம் வந்து டெட்டில் கேட்கப்பட்ட கேள்விகள். புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மரம், இதெல்லாம் வந்து ஆசிரியர் தகுதியில் கேட்கப்பட்ட கேள்வி. இது பாரதி தான். இனி வரது எல்லாமே ஆசிரியர் தகுதியில் கேட்கப்பட்ட கேள்வி தான் வரும். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாம் எங்கள் தாய், இதுவும் பாடியது பாரதியார் தான். இதனால ஞாபகம் வச்சுக்கலாம். முப்பது கோடி முகமுடையாள் அப்படிங்கிற பாடும் அதுக்குள்ளே தான் இருக்கும். அந்த பாடலும் அந்த அந்த இதுக்குள்ளே தான் இருக்கும். எங்கள் தாய் அப்படிங்கிற ஒரு அந்த இதில் தான் இருக்கும். அந்த வகையில் என்று பிறந்தவர் என்று இயல் உணராத இயல்புலாம் எங்கள் தாய் அப்படிங்கிற வரி பாரதியாருக்குரியது தான். அடுத்த கேள்வி, தராசு என்னும் உரைநடை நூலை படைத்தவர் ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஞானரதம், சந்திரிகையின் கதை, தராசு, இது மூணு வந்தாலும் உரைநடை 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 அப்படிங்கிறத நம்ம உரைக்கணும். அடுத்தது முதன் முதலில் கேலி சித்திரம், அதாவது கருத்துப்படம், இது நமக்கு தெரியும். கேலி சித்திரம், கருத்துப்படம் இதெல்லாம் வந்து உருவாக்கிற பாரதியார் தான். இது வந்து பிற மொழிகளில் இருந்திருக்கு, பிற பத்திரிகைகள் இருந்திருக்கு, அதை பார்த்து இது உருவாக்கினார் அப்படின்னு நம்ம அந்த பாரதியார் பாடலை பற்றி நம்ம பார்த்துருக்கிறோம். லண்டன் அதுங்கிற பேரில் வரும் அது. அடுத்த கேள்வி, பள்ளித்தனமனத்தும் கோயில் செய்வோம்னு சொல்லிட்டாவே பாரதியார் தான். நம்ம பாரத தேசம் என்ற தோல் கூட்டம், பாரதம் பாரதம்னாவே பாரதியார் தான். அடுத்த கேள்வி, தராசு நமக்கு ஏற்கனவே பார்த்தாச்சு, அது பாரதியார் தான். நான் பாரதிதாசனுக்கு புரட்சி கவின்னு கொடுத்தது வந்து அறிஞர் அண்ணா நமக்கு ஏற்கனவே பார்த்துருக்கோம். நான் பாரதிதாசனுக்கு புரட்சி கவின்னு கொடுத்தது வந்து தந்தை பெரியார்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அறிஞர் அண்ணா தான் அதில் வந்திருந்தது. ஏதோ தவறு இருக்குது இல்லை, அறிஞர் அண்ணா தான் பாரதிதாசனுக்கு புரட்சி கவிங்கிற படத்தை கொடுத்தவர். மிக சரிதான். பாரதிதாசனுக்கு புரட்சி கவிங்கிற படத்தை கொடுத்தவர் அறிஞர் அண்ணா தான். நம்ம பாரதிதாசன் பார்க்குற பார்க்கலாம், இது வந்து தவறு, இது தந்தை பெரியாருங்க தவறு, அறிஞர் அண்ணா தான். தந்தை பெரியார் வந்து பாரதியாருக்கு மகாகவிங்கிற பட்டத்தை கொடுத்தார் என்பது வேணா ஏற்றுக்கலாம். அடுத்தது, தான் இயற்றிய கவிதையை வெளியிடும் போது பாரதியாரின் வயது என்ன? மிக முக்கியமான கேள்வி. தான் இயற்றிய கவிதை வெளியிடும் போது பாரதியாரின் வயது என்ன? வெறும் பதினோரு வயது தான். பதினோரு வயதிலேயே அவர் பாரதி அப்படிங்கிற அளவுக்கு உயர்ந்துட்டார். அடுத்த கேள்வி, இதெல்லாமே டெட்டில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான் எல்லாமே.
இதை நமக்கு பார்த்தாவே தெரியும். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், இதுதான் வந்து பாரதியாருடைய பாடல்கள். போர் மறவன், விழுதும் வேரும், ஒன்பது சுவை, இதெல்லாமே வந்து பாரதிதாசனுடைய பாடல்களில் இருக்க தலைப்புகள். தேன்மலை பூங்கொடி காவியப்பாவை, இந்த தேன்மலைங்கிறது தான் பா வந்து சுரதா எழுதுனது. தேன்மலை சு சுரக்கும் அமுதும் தேனும் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதனால வந்து சுரதா எழுதுனது. பூங்கொடி காவியப்பாவை இது வந்து முடியரசன் எழுதுனதாக இருக்கும். ஏன்னா பூங்கொடியாக இருந்தாலும் சரி காவிய பாவையாக இருந்தாலும் சரி முடியுடைய அரசன் பக்கத்துல தான் இருப்பாங்க, நம்ம பக்கத்தில் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு ஞாபகம் வச்சுக்கிறது அது. ஆனால் தேன்மலை வந்து சுரதா வடமொழி தான். மலரும் மாலையும் உமர்கயம் பாடல்கள்லாம் தேசிக விநாயகனார் எழுதுனது. மலரும் மாலையும் கவிமணி அப்படின்னு அழைக்கக்கூடிய தேசிக விநாயகம் பிள்ளை எழுதுனது மலர் மாலையும் உமர்கயம். உமர்கயம்னா ஒரு மொழிபெயர்ப்பு நூலாக தான் இருக்கும். மலர் மாலையும் அவர் எழுதின நூல். அடுத்த கேள்வி, மன்னர்களை மட்டும் மகிழ்வித்து வந்த கவிதை மரபை மாற்றியவர் அப்படின்னு சொன்னாவே, இந்த மன்னர்களை மட்டும் மகிழ்வித்து அப்படின்னாவே இந்த யாப்பு கவிதைகள் பெரும்பாலும் அப்படி தான் இருக்கும். மன்னர்களை பற்றியோ அல்லது மன்னர்களை அதை பற்றி தான் வரும். ஆனால் அந்த கவிதை மரபை மாற்றியவர், கவிதை மரபை மொத்தமாக மாற்றியவரே பாரதியார் தான். யாப்பு தான் நமக்கு கவிதையின் அழகு அப்படிங்கிறதெல்லாம் மாற்றவர் பாரதியார் தான். அதனால் இந்த வகையிலையும் இதுக்கு பாரதியார் தான் ஆன்சர். அவ்வளோ. இது வரைக்கும் வந்து பாரதியாரை பற்றி எனக்கு தெரிந்த வகையில் Previous year question paper அப்படிங்கிற குரூப் ஒன் டூ ஃபோர், அதே மாதிரி டெட்டு, இதில் இருக்கிற TET paper one paper two, இதிலிருந்து பாரதியார்கள் பற்றி கேட்டிருக்கிற கேள்வி எல்லாமே மேக்ஸிமம் எடுத்து இதில் தொகுத்து ஒரே பிடிஎஃபாக கொடுத்தாச்சு. அடுத்த பகுதியில் வந்து பாரதிதாசன் பற்றி பார்க்கலாம். இந்த இந்த தொகுதியை வந்து திரும்ப திரும்ப ஒரு தட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே முழுமையான ஒரு கேள்விகளுக்கு இடையில இருக்கிறதுக்கு நமக்கு முடியும். ஏன்னா நம்ம படித்தது இல்லாமல் கூடுதல் கேள்விகளும் இதில் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம இதில் காண முடிகிறது. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவான Bharathidasan previous year question paper அதை பார்க்கலாம். தொடர்ந்து இந்த சேனலை இணைந்திருங்க. உங்கள் Subscribe செஞ்சு உங்களோட ஆதரவு தெரிவிங்க. Thank you, thank you, thank you.